Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான சுவையான முருங்கைக்கீரை தேங்காய் பால் கஞ்சி தான் செய்ய போகிறோங்க. இது வந்து வயிற்று புண்ணுக்கெல்லாமே அருமருந்து அப்படின்னு சொல்லாங்க. இந்த கஞ்சியை நம்ம காலை உணவாக எடுத்துக்கலாங்க. எப்படி செய்கிறது பார்க்கலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற முருங்கைக்கீரை கஞ்சிக்கு நான் வந்து பூங்கார் அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பூங்கார் அரிசி வந்து குருணையாக தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதாவது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூடவே வந்து பாசி பருப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பச்சரிசியும் சேர்க்கலாம், சீரக சம்பா குருணையும் சேர்க்கலாம். என்கிட்ட வந்து பூங்கார் அரிசி இருந்ததால் இன்றைக்கி நான் இதை எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் ஒரு மணி நேரம் போல் அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா ஊற வச்சு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து நம்ம பால் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. சின்ன மூடிக்கு ஒரு மூடி அளவு இருக்கும். இதை வந்து நான் அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். அப்புறம் மேலால் போட்டு தாளிக்கும் போது கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். குட்டியாக ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு தட்டி சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அப்புறம் வந்து அஞ்சரை பெட்டி சாமான்களை வச்சு தான் நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரே ஒரு பட்டை கிராம்பு, சோம்பு கொஞ்சமாக, சீரகம் கொஞ்சம், இதெல்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம விருப்பப்பட்டால் வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ கஞ்சி தாளிச்சிட்றேங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சிட்டோங்க கஞ்சிக்கு. இப்போ நம்ம கஞ்சி தாளிச்சிடலாம். நம்ம தாளித்து விட்டுட்டு கூட தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேங்காய் பால் வந்து ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்லாம் எடுக்க வேண்டாங்க. ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து எவ்வளோ பால் கிடைக்குதோ அதை எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஹெல்த்தியான கஞ்சி குக்கரில் தான் தாளிக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஜாஸ்தி வேண்டாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே விட்டுருக்கேன். இப்போது தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்குறப்ப இந்த கஞ்சி வந்து நல்லா சுவை கொடுக்குங்க. இந்த தாளிப்பு சாமான்கள் எல்லாத்தையும் கருகிடாமல் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சுங்க. இதில் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. எதுவுமே அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை. நம்ம இதுலேயே நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும்போது கஞ்சி நல்லா வாசமாக இருக்குங்க. அவ்வளோதான். வெங்காயம் சேர்த்து ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். இப்போ சின்னதாக பொடியாக நறுக்கின தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துறேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை சேர்க்குறேங்க. இப்போ தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ரொம்ப நேரம் வதங்கவே வேண்டாங்க. ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான தண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம கஞ்சியாக தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து தண்ணி வந்து தாராளமாகவே விட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பு சேர்த்துடலாங்க. இறக்கி வச்சு நம்ம தேங்காய் பால் விடுவோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கஞ்சிக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கஞ்சிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ வெயிட் வச்சிடலாங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு அஞ்சு சவுண்டு கூட விடலாம். ஏன்னா நம்ம குழைய வச்சு தானே கஞ்சி குடிக்க போகிறோம். இது விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டேங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் ஆறட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச கஞ்சி வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
மூடியை திறக்கும் போதே வாசம் தூக்குதுங்க.
பாருங்கள், நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இப்போ இதை கரண்டியால் கொஞ்சம் கடைஞ்சி விட்டுறலாம். இப்படியே பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் இப்படியே கப்பில் போட்டு கூட சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கடைஞ்சி விட்டுட்டேங்க. இதில் நீங்கள் கேரட் பீன்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் கூட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துறோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து கொதிக்க வைக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் வந்து கொதிச்சா கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் நான் வந்து எப்பயுமே சூடாக குடிக்கிறதால அப்போதைக்கு தேங்காய் பால் விட்டு குடிச்சுக்குவோம். தேங்காய் பாலே வேண்டான்னு நினச்சிங்க அப்படின்னா கூட கொஞ்சம் வெந்நீர் விட்டு நல்லா கஞ்சி பதத்துக்கு கலக்கி விட்டுட்டு அப்படியே குடிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட சுவையான சத்தான கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கஞ்சி குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் கூட விட்டுக்கலாம் கெட்டியாக இருந்தால். இப்போ இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடித்தாலே நமக்கு வந்து வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சிங்க. அதே மாதிரி இதில் ஃபைனலாக கொஞ்சமாக நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாருக்குமே காலை உணவு இதுதாங்க. வாங்க, நீங்களும் இந்த ஹெல்த்தியான கஞ்சி குடிக்கலாம். இதில் சேர்த்துருக்க கீரை, வெந்தயம், பூண்டு, சீரகம் மணத்தோட கஞ்சி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் சூடாக குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த முருங்கைக்கீரை கஞ்சி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கலாங்க. டிஃபனே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இடையில இந்த மாதிரி கஞ்சியும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றிங்க.